என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்னுடைய கைகளை தொட்டல்லவா நீ உள்ளே வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த அப்பன் உன் மீது கொண்டுள்ள அன்பின் காரணமாகத்தான் உனக்கு நல்ல வாக்கினை தர வேண்டும் என்ற ஆவலோடு உன்னை என் கைகளை தொட்டு உள்ளே வரச் செய்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ ஆசைப்பட்ட ஒன்றை நாளை நிச்சயமாக உன் கைகளில் நான் சேர்ப்பிக்கப் போகிறேன். அதை உனக்கு தெரிவிக்கத்தான் இன்று உன்னை நான் இங்கே வர வைத்து என் வாக்கினை கேட்கச் செய்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் மனம் மகிழும்படியாக நல்ல வாக்கினை தர வேண்டும் என்று உன் அப்பன் நான் எப்பொழுதுமே ஆசைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் சில நேரங்களில் என் குழந்தைக்கே நல்ல விஷயங்களை தர முடியாமல் போய்விடுகிறது. அதனால்தான் நீ இப்பொழுது விரும்பிய ஒன்றை உன் கைகளில் சேர்ப்பிக்கக்கூடிய நேரம் வந்தது. அதனால் அதனை உனக்கு தெரிவிக்க இந்த அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். நாளை இதை நான் உன் கைகளில் தரும்போது நீ அதனை நன்றாக உணர்ந்து கொள்வாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த அப்பனிடம் வந்து, அப்பனே, இதை மட்டும் என்னுடைய கைகளில் தந்து விடுங்கள் அப்பனே என்று நீ எதை கேட்டாயோ, உனக்கு எது வேண்டும் என்று நீ மனதார என்னிடம் விரும்பி கேட்டாயோ, அதை நான் நிச்சயமாக உன்னுடன் சேர்த்து வைக்கத்தான் வருகின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீக்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தோடும் உன்னுடைய சோதனை காலம் இன்றோடு முடியப் போகிறது என்பதை உனக்கு உணர்த்தவும் தான் இன்று உன் அப்பன் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே எதிர்பார்ப்பது நம் அப்பனை கேட்டால் நமக்கு நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும் என்றுதான் என்னுடைய வாக்கினை அன்றாடம் நீ கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன் அப்பன் உனக்கு நல்ல வாக்கினை மட்டும்தான் தருகின்றேன். என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களையெல்லாம் நீக்கி தர நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ படுகின்ற கஷ்டங்களுக்கும் இன்று நீ அனுபவிக்கின்ற சோதனைகளுக்கும் நாளை நிச்சயமாக உனக்கு பதில் கிடைத்துவிடும். நீ நினைத்த வாழ்க்கையானது உன் கைகளிலேயே கிடைத்துவிடும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நீ நிச்சயமாக பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உனக்கு நான் சாதாரணமாகவே எதையாவது தருகிறேன் என்று சொன்னால் நீ மிகவும் சந்தோஷமாக இருப்பாயல்லவா? இது நீயே என்னிடம் வந்து கேட்டது. இதில்தான் உன் எதிர்கால வாழ்க்கை அடங்கியிருக்கின்றது. அப்பனே, இதை எனக்கு தந்து விடுங்கள் என்று நீ மனமுருகியதை கேட்டு அதை உன் கைகளில் நான் நிச்சயமாக கொடுக்க இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனம் நிச்சயமாக மனமகிழப் போகின்றது. உன்னுடைய மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் காண விரும்புகின்றேன்.
என் தங்கமே, நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் பதிலாக இந்த கருப்பன் அதனை உன் கைகளில் தரும்போது நீ நிச்சயமாக எதை உணரப் போகின்றாய்? நீ இதுவரை அதற்காகப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவடையப் போகின்றது. எத்தனை நாட்களாக எதற்காகத்தான் நீ தவித்திருந்தாய் அல்லவா? நீ நினைத்ததைப் போலவே உனக்கு இது நடந்துவிடப் போகிறது. வேறு எதுவும் குழப்பங்கள் எதுவும் வந்துவிடக்கூடாது. நமக்கு எதிராக யாரும் எதையும் செய்துவிடக்கூடாது என்றெல்லாம் என் குழந்தை எப்படி மனம் வருந்தி வேண்டினாயோ அதையெல்லாம் இன்று உனக்கு சாதகமாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் இங்கு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உனக்கு நான் அதை தருகிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை நான் தருவதற்கு முன்பு எத்தனை பேர் அதனை எதிர்த்து தர முடியாமல் செய்வதற்கு எத்தனை வேலைகள் செய்தார்கள் தெரியுமா? உன் அப்பன் நான் அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன் கைகளில் தரப்போவது உறுதி. நான் என்று சொல்லிவிட்ட பிறகு உன் மனதில் இனிமேல் எந்த சந்தேகமும் வேண்டாம். உன் அப்பன் உனக்காக ஒன்றை தருகிறேன் என்று சொல்லிவிட்டால் அதனை நிச்சயமாக தந்து விடுவேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒருபோதும் தவற மாட்டேன். சத்திய வாக்கு என்பது நீ நன்றாக அறிந்த உண்மைதான். அதனால்தான் உன் அப்பன் உனக்கானதை தந்து விடுகின்றேன். என் தங்கமே, யாரெல்லாம் உனக்கு நீ அடைய நினைத்த காரியத்திற்கு எதிராக இருந்தார்கள் அவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த விஷயத்தை விட்டு இனிமேல் ஓடி போகப் போகின்றார்கள். ஏனென்றால் அதை உனக்கு கிடைக்கச் செய்ய போவது உன் அப்பன் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். யாரையும் நினைத்து இனிமேல் நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய பாதை வெற்றியான பாதை. இவை அனைத்தும் தீர்மானிப்பது உன் கருப்பன் என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் ஒருபோதும் வாக்கு தவற மாட்டேன். சத்திய வாக்கு என்பது நீ நன்றாக அறிந்த உண்மைதான். அதனால்தான் உன் அப்பன் உனக்கானதை தந்து விடுகின்றேன். என் குழந்தையே, உன் மனதில் அந்த ஏக்கத்தை நான் போக்கி வாழ்க்கையில் நீ நினைத்த காரியத்தை எல்லாம் அடைவதற்கு யாரெல்லாம் எதிராக இருந்தார்கள் அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்களுக்கு என்ன ஆனது என்பதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? என் தங்கமே, யாரெல்லாம் உனக்கு எதிராக இருந்தார்களோ, நான் கொடுப்பதை யாரெல்லாம் தடுத்து நின்றார்களோ, யாரெல்லாம் உனக்கு சூழ்ச்சிகள் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னை விட்டு ஓடி போகப் போகின்றார்கள். ஏனென்றால் அதை உனக்கு கிடைக்கச் செய்ய போவது உன் அப்பன் கருப்பன் அல்லவா? இந்த கருப்பனின் ஆட்டத்தினை கண்டு அவர்கள் எல்லாம் கலங்கி விட்டார்கள். கலங்குவதோடு மட்டுமல்லாமல் உன்னை விட்டு விலகியும் செல்ல போகின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனி யாரையும் நினைத்து நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய பாதை, உன்னுடைய வெற்றி இவை அனைத்தையும் தீர்மானிப்பது உன் அப்பன் கருப்பன் நான் என்பதை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். வெற்றி உனதாகும். வெற்றி எப்பொழுதுமே உன் கைகளை தழுவும் என்பது உனக்கு நன்றாக அறிய போகப் போகிறாய். வெற்றி உனதாகும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இதுவரை உன் அப்பன் உனக்கு அளித்த வாக்குகள் எத்தனையோ உண்டு. ஒவ்வொன்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இருப்பினும் என் குழந்தையே, நீயாக ஆசைப்பட்டது, உன்னுடைய எதிர்காலத்திற்காக என்னிடம் கேட்டது, இந்த வேண்டுதலை கொடுத்தால் உன் வாழ்க்கை மாறிவிடும், உன் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும், இதுவரை நான் கட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு கிடைத்துவிடும் என்று எதை நீ மனமுருகி கேட்டாயோ அதைத்தான் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, இதை பெற்ற பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். என் குழந்தையின் மனதில் உள்ள என்ன ஓட்டங்களிலெல்லாம் என்னவெல்லாம் நினைக்கிறாய், எப்படி நடந்து கொள்கிறாய், இது எல்லாம் உன் அப்பன் கருப்பனுக்கு தெரியும். நீ என்னிடம் கூறியது சிலதான் என்றாலும் உன் மனதில் இருக்கக்கூடிய எத்தனையோ ரகசியங்களை எல்லாம் இந்த அப்பன் அறிவேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் உனக்கு தரக்கூடியதை தரவேண்டிய நேரத்தில் சரியான காரணத்தோடு நிச்சயமாக நான் தந்திடுவேன் என்பதையும் நீ அறிய வேண்டும். இனிமேலும் உனக்கு சந்தேகம் இருக்குமாயின் நான் தருவதை நீ பெறும்போது நிச்சயமாக உன் அப்பனின் சக்தி என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன் அப்பன் எப்பொழுதுமே உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ அறிய போகின்ற தருணம் வந்துவிட்டது. என் தங்கமே, இது எப்படி சாத்தியமானது என்று நீ வியந்து பார்க்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டுவதற்கு உன் அப்பன் நான் கிளம்பிவிட்டேன். இனிமேலும் என் குழந்தை ஒரு நாளும் கஷ்டத்தில் வாழக்கூடாது. ஒரு நாளும் யாருடைய பழிச்சொல்லுக்கும் நீ ஆளாகிவிடக்கூடாது. உன்னுடைய விருப்பம் உன் கையில் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறிவிடும் என்பதில் நான் உறுதியாகிவிட்டேன். என் குழந்தையே, நீயும் அதில் உறுதியாக இருந்து இந்த அப்பனின் அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி ஒருபோதும் உன் மனதில் எந்த ஒரு சலசலப்பும் ஏற்படக்கூடாது. எந்த ஒரு குழப்பங்களும் உன் மனதில் இருக்கக்கூடாது. இந்த அப்பன் கொடுப்பதை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
உன் அப்பன் உனக்கு நீ கேட்டவுடன் உடனே தருவதில்லை. உனக்கு அது சரியானதா, உனக்கு அது தேவைதானா என்று ஆராய்ந்த பிறகு நான் இதை தந்தால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுமா என்பதையெல்லாம் சோதித்து பார்த்துவிட்டுதான் எதையுமே உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இனிமேல் உனக்கு அதன் மேல் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன்னுடைய மனதை நீ மாற்றிக்கொள்ள ஒருபோதும் நினைக்கவும் கூடாது. நான் தருவதை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க உன் அப்பன் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் எப்பொழுதும் செய்து கொண்டுதான் இருப்பேன். என் மேல் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட குழந்தைகளின் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைக்கு மாறும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதிலே உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக மாறப்போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.